வாய் தர. ஆ டேய் வாய்.
நீ தான் திறக்கணும்.
நான் யாரு? ஐயோ,
ஏய் ஏய், சண்டை போடாதீங்க. இரு, அனுப்புறேன் இரு, அனுப்புறேன் இரு, அனுப்புறேன் இரு, சண்டை போடாத, அனுப்புறேன் இரு. அஞ்சு மணிக்கெல்லாம் விட்டுடுங்கன்னா சண்டை போடாதீங்க, அனுப்புறேன் இருங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் விட்டுடுறீங்களா? கூப்பிடுறாங்க.
யாரு கூப்பிடுறது?
அதுதான்
யாரு கூப்பிடுறது? யாரு? டேய், நான் யாரு அவளுக்கு? நான் யாரு?
எப்படியா
யாரு? யாரா தேவடியா? யார் தேவடியான்னு கேட்டேன். யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியான்னு கேட்டேன். யார தேவடியா? டேய், யார் யாரா தேவடியா? யார் தேவடியா? யார் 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 தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? யார தேவடியான்னு கேட்டேன். டேய், யார யாரா தேவடியா? சொல்லமா சொல்லமா சொல்ல மாட்டா? டேய், என்ன சொல்லமா சொல்லலாமா? என்ன தேவடியா சொல்லமாடா? சொல்லமா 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 சொல்லமா. டேய், சொல்லமா? ஏடா ஏடா பையன் வாங்கிட்டு சேருமா. யார் யார் உட்காந்து எங்க பையன் அவன் என்னன்னா தேடுங்கிறா? பொழுதுற பொண்ணு கடா வாங்குறிய தேவையா? சொல்லம்மா சொல்லம்மா.
தெய்வம்
வச்சுட்டு நான் கட்டிங்கிறீங்க.
நான் காட்டு தேவை.
என்ன அப்படியே காட்டுதா? அப்படியே அப்படியே காட்டுதா? அப்படியே காட்டுதா? ஆ டேய், என்னத்தா?
அந்த துணி காஞ்சிய ஐயா ஐயா அக்னி யார்?
ஐயா ஐயா, நான் பொம்பளை இல்ல, பொம்பளை இல்லை, நான் போறம்போக்கு.
நானு
போடுறா போடா ஏப்ப பையா.
புறம்பா இருக்கிறத வச்சா கண்டவனா ஏறு கட்டி ஓட்டுவான்.
ஐயோ
செய்யாறுல இருந்து வண்டியில ஏச்சாரா நம்ம
தகுமா?
செய்யாறுல இருந்து.
எந்த தெய்வத்துக்கு ஏறுவே இந்த தர்ம பத்தினி பார்த்து இந்த பத்தினி ஆ
ஐயோ நீ பத்தினியும் உத்தரவு சிரிக்குது உத்தரவு.
யாருடா யாருடா சிரிக்குது? யாரு சிரிக்குது?
நான் கேக்குறேன், டேய் டேய், ஒன்னு தெரிஞ்சோ தெரியாமலோ தாலி கட்டிட்டான். நாங்க ஆடுற மாதிரி இல்லை, குழந்தை ஆடுறான்டா கூத்து.
என்னடா உண்மை? கேக்குறீங்க? யார் யாரு சேர் மேல உக்காருன்னு ஒரு தகுதி தராது கிடையாது.
அம்மா அம்மா மாட்டமா
இறந்த பையன் சேர் மேல உட்காந்துருக்கான். உட்காந்துருக்கா உட்காந்து உட்காரு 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 உட்காரு. ஏய்
அம்மால பல்பு பீஸ் போட்டுருக்கோம் நினைக்கிறேன்.
நீ என்னடா பேரு கேட்டோன்னே நான் ஓப்பன் பண்ணிட்டு பையா என்ன சுத்தி வர என்ன சுத்தி வர கேக்குற
கேக்குற கேக்குற ஏய் அம்மா, உனக்கு நான் குஞ்சு அறக்கிற
ஏய் போய் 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 எனக்கு பேர் தான் அப்படி சரி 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 சரி.
வாடியே.
யார் நகரவா பாரு யாரு கேளுங்க போய் கேட்டு சொல்லுங்க.
கேளு
மழை பெஞ்சு விட்டா மறிக்குது பாரு. நான் அப்பா பத்து நாள் ஆறத்து ஒண்ணுதான் இவன் தேவையா வந்து ஒரு நாள் ஆறத்து ஒண்ணுதான்.
டேய் என்ன உட்காந்துக்கிறேன் கேளு கேளுடா கேளு கேளு.
கேளாண்டா.
அம்மா வீட்டுல எப்படி அம்மா குடும்பம் பண்றாங்க உன்ன?
ஏய் யார் அது?
உள்ள வச்சு போடுறான் பழுகுது ஆளு.
ஐயோ வேணாமா வேணாமா.
யாரு?
ஐயோ
கேளு பேரு கேளு பேரு கேளு. வெளியே ஏற்றுக்கிறேன், ஏன்னா தாங்க முடியாது.
வாடிய அண்ணின்னு ஒரு வார்த்தை சொல்லிடு.
ஏ இந்த காலை பாறாண்டா.
ஐயோ
இந்த காலை கை குச்சினாங்களாண்டா மொடுக்கு மொடுக்கு மொடுக்குன்னு.
என்னத்தா
அது எவனா ஏமாந்துருப்பா பாரு.
டேய் இந்த கா இந்த கால் எப்படி கிட்டா?
யாரு யாரா யாரு எனக்கு என்ன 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 குறை?
இந்த லாரி டயர் இல்ல, லாரி டயர் லாரி.
லாலி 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 பேட லாலி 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 கேளுங்கடா.
ஆமா ராரிமா ராரி.
டே பேரு லாரி ஆட்டோ கேட்டுக்கிறீங்க கேளுடா.
அண்ணி
டேய் அப்படி சொன்னா சொல்லுவாங்க.
போனா போட போறப்ப மூணு பேர்
சொல்லி கொடு.
என்ன போட அம்மா தேவடியா தெய்வம் நான் சொல்ல வைக்கிறேம்மா. அண்ணி நான் சொல்ல வைக்கிறேன். வாம்மா போடா அண்ணா.
போடா போடா போடா. எங்கடா நவரு முடிச்சு நம்மளால எங்க நாட்டு எங்கனா தெருக்கா ஆயிட்டு இப்ப உள்ள உக்காந்து கிடப்போம். நம்மள
என்ன பால் வராதுடா விடுற என்னடா?
அடியும் வாயில என் கோலை விட்டான்.
ஐயோ
ஐயோ நீ மட்டுமாடா?
கூட நாலு பேர் வாங்கடா.
போறம்போக இது சீ போ போ ஓடு ஓடு ஓடா பல ஓடிச்சு ஓடி ஓடா பல ஓடா பலனே. உங்கால சொன்ன படுறா கட்டைக்கு தீ வைப்பு கண்ணிக்கு கலர் வைக்கிற பையன் உங்களால சொன்ன பாரு போறம்போக்கார.
டேய் கம்முனு டேய்.
கேட்க கேட்க என் மனம்லாம்
கேட்க சொல்றா, கேட்க சொல்றா, கேட்க சொல்றா, கேட்க சொல்றா,
இங்க வா, இங்க வா. என்னதான் ஒரு தேவடியாளா இருந்தாலும்
யாரு?
பாரு,
ஏ தெய்வம் தேவதன ஆடாங்க.
இந்த தேவதைக்கு ஒரு செய்தி வச்சாச்சு.
அதேதான் அவன் என்ன வேணும்? அண்ணி தானே வேணும். நான் சொல்ற மாதிரி சொல்லு, சீக்கிரமா சொல்லிடலாம். என்ன ஆ என்னடா என் மூஞ்ச பாக்குறா?
தெலுங்கு படம் ஓட்டுற படுக்குது பாரு. அது புரியாது. எங்க சூத்த கேட்கணும், அதுக்கு தான் நின்னுக்கிறான் அவன். அதுக்கு தான் நின்னுக்கிறான் அவன்.
ஆ ஆ
ஆ சொல்றேன், ஆ சொல்லி கொடுத்துறியா?
ஐயோ சொல்லு இல்லம்மா, சொல்ல மாட்டேமா?
ஒன்று பொண்ணாவா? ஆ சொல்லி கொடுத்துதானே கேட்டேன். ஒண்ணு தெரியாதா அவளுக்கு?
ஏய் ஏய்
ஆ சொல்லுமா.
என் வீடு தெரியாதா?
ஓ
தெரியாதா?
ஏம்மா, நீ ஆ சொல்லு.
ஆ
ஆ
எட்டாவது வைங்கடா அவன் வாயில.
நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
என்னத்தியா? என்னத்தா?
ஏதோ ஏன் ஏன்
அவன் தான்
என்ன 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 பேசுங்க? என்ன பேசுங்க? என்ன பேசுங்க? நான் யாரு? நான் எப்படியாப்பட்ட பொண்ணு நானும்?
இந்த பாரு, கல்ல வாரி வச்சிருவா.
ஆவான். ஆ ஏடா கைது?
டேய் டேய், இந்த தேவடா எப்படின்னா நான் டிரைவர் எங்கிறாரு.
ஆ
அவரு அங்க உள்ள மூச்சிங்கிறாரு.
சரி, காசு இந்த ஒரு பத்து ரூபா விடா.
செத்து புடிங்க.
கையில வாங்கினாதான் அது எம்மா தருவாங்களோ தாயில.
டேய் ஏறி வாங்கடா, எந்த பசங்களே ஏறி வாங்க. அவ கேக்கு.
ஏய் அண்ணி, அவ நல்லவளோ தேவையாளோ?
ஐயோ நல்லவனு சொன்னேன், நல்லா இருப்பேன்.
ஐயோ
எப்படியா சொல்லமா?
எம்மா, டேய்
சொல்லமா? இந்த மனசு தாங்கம்மா, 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 தாங்கம்மாடா.
ஐயோ அடிக்காத, ஐயோ உள்ள போடுவாளம்மா, அடிக்காத அம்மா, ஐயோ அடிக்காதம்மா. அதை நம்பித்தான் ஓனராண்ட ஒரு ஐம்பதாயிரம் கேட்டுக்கிறேன். அது சப்பே போட்டா ஒரு மோஞ்சி தொத்தியே போடும்.
பாரு
நீ பேசுறா, நீ பேசுற, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
அண்ணி
ஏறி வாடா, இறந்த பையன் மேல முதலு அண்ணே ஏன்ற.
புல்லா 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 மொளை கன்னி கோழி வாங்கியாட்டி நின்னுக்கிறான் போற ஆளு.
என்னடா? சரி ஏறு ஏறு. இதே பேசுக்கிறான் பண்றாமா. அர்த்தா பொறுக்குது ஒரு வீட்டு கதவு சேனல் ஆகும் பொறுக்குது பழக
ஐயோ உனக்கு பின்னாடி ஆப்பு கூட வைப்பாங்க போயேன்னா.
வச்சிருக்கிறான் தெரியல நீட்டா காலை.
அவன் தான் நல்ல காலியா வச்சான்.
சி கேளு சாவர
ஏய் ஏன் உத வாங்கி சாவற? அண்ணின்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன?
பண்ணி. ம் இதுக்கா உன்னை சொல்ல சொல்லி மூணாவது அடிச்சு போராட்டம் பண்ண உன்னாங்க பண்ணின்னு சொல்றதுக்கா?
நாடா பண்ணலாம்
அதுக்காடா இதுக்காடா இதுக்காடா டேய் இதுக்கா இது இதுக்காடா இதுக்காடா சொல்லியாண்டா?
அம்மா இல்லம்மா,
இதுக்கா சொன்னேன். இன்னும் ஒரே ஒரு பிச்சுக்கு தர நேரத்துல அவ அண்ணின்னு சொல்லலையா? சொல்லல சொல்லல. என்ன நடக்குன்னு தெரியுது. கொலை கொலை வியுங்க, கொலை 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 வியும், கொலை கொலை வியும், கொலை வியும்.
வலிக்குதான்னா
கேளுடா, கேளு, கேளுடா, கேட்டு கேட்டு சொல்லுங்க, கேட்டு சொல்லு, கேளு, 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 கேளுடா, கேளுடா.
அடியாத மாடு உம்மால படியாது.
ஏய்
கண்ணுல அடிச்சான் பாரு.
கெண்டில பட்டு இப்ப கேக்குற பாரு, அடிக்கிற அடியில இப்ப வரப்போது பாரு வார்த்தை.
கேள்வி கேளு. ஆ கேளு கேளு, அவன் ஷாவ அடிச்சான் கேளு கேளு.
நீ கண்ணை மூடு, கண்ணை மூடு, நீ கண்ணை மூடு, நீ கண்ணை மூடு, நீ கண்ணை மூடு.
என்ன பண்ணுவ? தண்ணி
சத்தம் மட்டும் காதுல அண்ணின்னு கேட்க போகுது.
கேட்கட்டும்
ஓடிடு பேக். சத்தம் மட்டும் காதுல அண்ணின்னு கேட்க போகுது.
கேட்கட்டும்.
ஓடிடு பேக்.
இல்லடா
துணியில மடிச்சு வச்சிரு.
பத்திக்கு பத்திக்கு வச்சுட்டாரம்மா. இது நீதியா?
நீ அங்கேயா நக்கறா?
நிக்கிறேன்.
அம்மா தண்ணி கட்டியம்மா குடிக்கும்.
நீதியா? என்னத்துக்கா? ஏன்?
நீ தானே தண்ணி கட்டி மூச்சு வாங்க எடுத்துருவேன் நானு.
அட பாவி.
பத்துமா இந்த தண்ணியா? ஆ
என்ன சீ எத்தனை போடா பாலே.
ஐயோ
டேய், அவன் நல்ல தானே.
புடவை நிக்கல, தெரியல, அது நிக்க மாட்டேங்குது.
ஏன் அடிக்கலாமா? என்ன அடிக்கலாமா? என்ன அடிக்கலாமா?
கை பை மாறி போச்சு.
கை மாறலாம், என் மேல மாறலாமா?
இவ்வளவு யாரால?
யாரால?
என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தால வந்து
உன்னமா ஞாபகம் வச்சுக்க ஆயிரத்தி ரூபாய் மாடி அடிச்சு கொடுப்பாருங்களா?
நான் மறந்துட்டேன்.
வந்துட்டியா?
நானும் வர மாட்டேன், கேட்க மாட்டேன்.
வர்ற மாட்டேன், வர்ற மாட்டேன், கேட்க கூடாது. இப்போ ஏய், நான் யாரு?
இன்னும் அந்த யாருலே தான் தெரியும்.
அவன் சொல்றாளாம் வாய் தர வாயை பாரு, வாயை கவாட்டுங்குது, வாயை தர உதறு படுற உதறு படுறா பண்ணி வராக்கம்.
நீ பார்க்காத வாய்க்கா அவ சொல்லு, அவ பார்த்துருப்பா.
சீ ஓடு போடுறா அய்யா.
டவுன் பஸ் வந்து நிக்கிற வடக்கம்
டேய்,
என் உயிரே போனாலும் அந்த வார்த்தை சொல்லி அழைக்க மாட்டேன்.
என்ன அது? ஏன்னா உயிர் பண்ண சொல்ல மாட்டேன்றான், சொல்ல மாட்டாமா?
சாவடிச்சிரு.
இவங்க மூணு பேருமே நீங்க அரைச்சிருங்க. அங்க ஆக துணை துணை போற பொண்ணு கொண்டாத்துல ஆகி துணை போற நாலு மணிக்கெல்லாம் உங்களுக்கு விருந்து நிக்குது. அவன் சொல்லல, உங்க மூணு பேருமே ஒரே சேர பணம் போட்டுனாங்க, பணம் போடுவோம் நாங்க.
என்ன முன்னாடி போட்டுருமா, நம்மளால தாங்க முடியாது.
ஏன் சொல்லு
நீ தான் சொல்.
சொல்ல சொல்லு, என்னால தாங்க முடியாது. இருக்கிற ஆத்தத்துக்கு என்ன நடக்குன்னே தெரியாது.
அம்மா யாரு பெத்த பொண்ணும் நான் போயிட்டு வேண்டிய வீட்டுக்கு போனோம்.
போ போ போ.
என்ன பார்த்து நான் அண்ணின்னு சொல்லுமா?
நீ நான் செத்துடுற.
ஐயோ வேலை நடக்குதுமா பின்னாடி.
போட்டா தான் திருப்பி திருப்பி மேன் ஓடிடுறாளடா. அவ எங்கதான் தெய்வத்துக்கு சாட்சியா
அண்ணின் அண்ணின்னு சொல்லாத இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
டேய் இப்போ கடைசியா கேக்குறேன், சொல்ல முடியுமா முடியாதா?
போட்டுக்கிறா
முடியாது.
முடியுமா?
ஆண்டின்னு சொல்லாத முண்டை இனிமேல் இந்த அரண்மனையில் இருக்கவே கூடாது. ஆடை யாபனம் போன் போட யாருது?
என்னுடைய தாய் தந்தை எனக்கு
சம்பாதிச்சு சம்பாதிச்சு போறவங்க யாரா சம்பாதிச்சு போறா?
ஓட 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 ஓட
யாரு சம்பாதிச்சு போறா? யாரு யாரு சம்பாதிச்சு போறா? யாரு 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 யாரு
பொம்பளை வாசக்கார கூட சேராத நான் என்ன கட்டி விட்டு
யாரு? அண்ணி ஏன் இனிமேல் இந்த அரண்மனை இருக்கக்கூடாது. மொத்த போல கைட்டு கைட்டுன்னு கைட்டு கைட்டு கைட்டுனியா கைட்டு கைட்டு.
ஐயோ வயிற்றுக்கிறா காடு.
பட்டி வண்ணரோ தாவா பார்த்த மூடாதா பாசம் என்னும் நீரரைச்சி ஆசையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச விலகிலே உள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவுக்குள்ள.
வாங்கடா தட்டி ஏத்தடா போய் வாங்கடா வாங்க சொல்றேன் போய் வாங்க தட்டி ஏத்தடா.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீர் இறைத்து ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவைக்கில்ல.
டேய் வாங்க.
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு முன்னாடி.
காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசே உன்னாலே.
எங்க நடிக்கிற?
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
என்னடா பண்ற?
அட சத்தியமா
அட சத்தியமா
சத்தியமா நான் இருப்பதும் நானே போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
என்ன பண்ற? செத்து போடலாம் கௌரவமா.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
யாரவா என்னத்துக்காயிர? எதுக்காயிர? நான் அர்ஜுனா பாக்குறேன், என் ஜக்கா திட்ட மாட்டாளுங்க.
இல்ல
நான் என்ன பண்ணேன்? நல்லா தானே பண்ணேன், நல்லா தானே பண்ணேன். இனிமேல் உனக்கு எதுக்கு இந்த ஆடை எதுன்னு கட்டேன்?
வேணாண்டி.
யார் அது?
அடி பாவி, பெண் என்றால் பேயும் மனமிறங்கும் என்று சொல்வார்கள்.
மரியாதை யா
என்னை பார்த்து உன்னுடைய மனம் இறங்கவில்லையா?
எப்படி இறங்கும்?
இப்பேற்பட்ட சித்திரவதைகள் எல்லாம் செய்கின்றாயே, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டி, என்னை விட்டுடு.
உன்னை விடவே முடியாது, முடியாது, முடியாதுன்னு கேட்டேன்.
ஐயா வேணாண்டி. ஐயா
முடியாது, முடியாது, முடியாது. எவ்வளவு தூரம் ஓட்டுவ? எவ்வளவு தூரம் ஓடுவ? எவ்வளவு தூரம் ஓடுன்னு கேட்டேன். எவ்வளவு மனசாட்சி இருந்து இல்லாம பாட்டுன்னு விக்கிரோட சுத்தி இருக்கா? உன்னை கேட்க ஆள் கிடையாதா? அடக்க ஆள் கிடையாதா? கிடையாதா? கிடையாதா கேட்டேன். கிடையாதாடியா? கிடையாதாடியா? கிடையாது. யாரும் கேட்க கூடாது உன்னை. கிடையாதான்னு கேட்டேன். ஏய், இனிமேல் இந்த அரண்மனையில நான் உன்னை பார்க்கவே கூடாது, சரியா? டேய் புறம்போக்கு பையா, எடுத்துட்டு அந்த ஓட்டை. ஏய், எடு அந்த ஓட்டை. எழுந்து எழுந்துருங்க. இனிமே இந்த அரண்மனை பக்கம் எங்கன்னா உன்னை நான் போற வேலை வர வேலை பார்த்தேன், உன்னை நான் பாக்குறியாச்சே பெட்ரோல் ஊத்தி போச்சு ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? சரியான்னு கேட்டேன். இவளுக்கு பச்சா பாவம் பார்த்து அஞ்சோ பத்தோ ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ யாருன்னா இந்த ஊர்ல நீங்க போட்டீங்களோ ஒருத்தர் கூட கூட பண்ண மாட்டீங்க. எல்லாரும் நான் time bomb time bomb time time bomb போட்டு போயிட்டே இருப்பேன், சரியா? ஏய், கோயில போட்ட அர்ச்சனை இந்த கட்சியில கட்டி நீ பேசணும் பாரு, அப்பவே உனக்கு பிரச்சனை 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 ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏடிஎம்ல எடுத்தா பணம். இந்த கட்சியில கட்டி நீ மாத்துட்டேன், நீ இனிமேல் செத்து போன போனதாண்டி போனா போட்டுருவேன் நான். சரியா? நான் போயிட்டு வரட்டா? போயிட்டு வரட்டாட்டியா? என்ன அது குப்பான்னு பாக்குறாங்களே. போய் வரட்டுங்களா? வரங்க வரலாம், போறவங்க அப்படி போகலாம். பார்த்துக்க இன்னைக்கு வண்டி பின்னாடி அவள் இன்னைக்கு அறத்துக்கு தான் வரணும். சரியா? போயிட்டு வரேன். வரட்டா?
அம்மா அம்மா அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசி வேணான். அந்த பாவி சித்திரவதைகள் செய்து என்னை அடித்து என்னுடைய கரத்தில் ஓட்டை கொடுத்து நான் வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டும் என்று அந்த பாவி வரைக்கின்றானே. அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, அம்மா, இந்த உலகத்தில் உயிரோடு இருந்தால் நீ பெற்றெடுத்த மகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் அம்மா. இந்த பாழ் உலகத்தில் தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அம்மா. இதற்கு மேற்பட்டு என்னை ஆதரிக்க யார் தாயே இருக்கின்றார்கள்? என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா. அம்மா, என்னோட வாழ்க்கை அழிஞ்சிருச்சு அம்மா.
பத்து மாதம் என்னை சுமந்து பெத்தி எடுத்த அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா, எறும்பு அண்டாமே தூசு தும்பு சீராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலும் சோறும் ஊற்றி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அம்மா
ஆள்காட்டி விரலை போடிச்சு ஆக்கங்கா சொல்லி கொடுத்த.
ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களவட்டி நடவு நட்டேன், கால் சட்டை தச்சு கொடுத்தேன். சிரிவாரி சேர்த்து வச்சு சில கண்ணு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்பேன்.
ஏன் அம்மா
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்பேன். கத்தல் வந்து நான் பாடுத்தா கஷாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தையில் அம்மா,
உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா.
உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீ
ஆராரோ ஆரோ ஆராரோ ஆரோ ஆராரோ ஆராரிரோ ஆரிரரிரோ ஆராரோ ஆரா.
நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன். அம்மா நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன். அஞ்சு வண்டி பத்து வண்டி அங்க இங்க பட்டேன் அத்தனையும் நான் படிக்கேன். பட்டதுன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன்.
ஏனம்மா
பட்டதுன்ம போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன். படுகுடத்தில் சுமந்த என்ன கொட உடைக்க வச்சு புட்டேன். ஆறார சொன்னவாய் அரிசி போட வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா,
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா.
பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
ஆராரோ ஆரோ ஆராரோ ஆரோ ஆராரோ ஆராதிரோ ஆரிரரிரரோ ஆராரோ ஆராதிரோ.
எதற்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் வீடு வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அதோ தெரிகிறது மலர்ச்சி, அங்கு சென்று.